வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த டைப்பில் இருந்து ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. ஏன்னா இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசியாக நடந்த எக்ஸாமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு ஒம்பது கணக்கு எடுத்து வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏழு is to அஞ்சு ஆனது எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது சிக்ஸ்த் நியூ புக்ல இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே எழுதிக்கங்களேன். ஏழு is to அஞ்சு, அதுக்கப்புறம் எக்ஸ் is to இருபத்தஞ்சு. இது என்ன சொல்றாங்க, விகித சமம்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ரெண்டு ரேஷியோ எடுத்துக்கிட்டா கடையும் கடையும் பெருக்குங்க, இடையும் இடையும் பெருங்க, கடைசி கடைசி நம்பரை பெருங்க, இடையில இருக்கிற ரெண்டு நம்பரை பெருங்க. எப்படின்னா அது பாருங்களேன், கடைசி கடைசினா ஏழையும் இருபத்தி அஞ்சையும் பெருக்குங்க, இந்த பக்கம் அஞ்சையும் எக்ஸையும் பெருக்குங்க, பிட்வீன்ல ஈக்குவல் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? கடையும் கடையும் பெருக்கணும், இடி இடியும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். எனக்கு இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கில் இருக்கிற அஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு நடக்கும் போனால் வகுத்தில் ஆகிடும். அடிங்க, ஒரு அஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்ட் டக்குன்னு போட்டுடலாம். போடலாமா? அடுத்த கேள்வி இங்கே பாருங்க, இது சிக்ஸ்த் நியூ புக் பேக்கில் இருக்குது. ரெண்டு is to மூணு மற்றும் நாலு is to நாலு is to dash ஆகியவற்றை சமமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பை காண்கன்னு சிக்ஸ்த்து நியூ புக் பேக்கில் இருக்குது. சரிங்களா? முதல்ல நீங்கள் என்ன எழுதுங்க, அப்படியே எழுதிங்க, ரெண்டு is to மூணு, அதுக்கப்புறம் நாலு is to dash அப்படின்னு வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ ரெண்டு ரேஷியோ இருக்கா, சமம்னு சொல்லிட்டாங்களா? அப்போ கடையும் கடையும் பெருக்கணும், ஈடு இடையும் பெருக்கணும். அப்படி பெருக்குனா ரெண்டு இன்ட்டு இங்கே இது இது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம் நம்ம புரியறதுக்காக. எக்ஸ் ஈக்குவல் டு இடி இடியும் பெருக்கணும், மூணு இன்ட்டு நாலு. ஓகேவா? ஸோ கடையும் கடையும் பெருக்கணும், இடி இடியும் பெருக்கணும், பிட்வீனில் ஈக்குவல் டு போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு நடக்கும் போனால் வகுத்துல மாறிடும். அடிச்சு கொடுங்க, ரெண்டுல பாதி ஒன்று, நாலுல பாதி ரெண்டு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி நீங்கள் ஹோம் ஒர்க்காக போறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அஞ்சு is to ஆறு ஈக்குவல் டு மூணு is to பன்னெண்டு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ போடுங்க, ஆப்ஷன் ஏ பத்து, பி வந்து ஆறு, சி வந்து பன்னெண்டு, டி வந்து ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இங்க பாருங்களேன், பதினொன்று is to X is to ஆறு is to அறுபத்தி ஆறு. ஸோ இங்க பாருங்க, முக்கியமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. என்ற விகித என்ற விகிதங்கள் என்ற விகித சமத்தில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டாங்க. அதாவது ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ ஈக்குவல்ட்டோ வந்துட்டா அது விகித சமம்னு அர்த்தம். சரியா? ஸோ இப்படியும் கொடுப்பாங்க, நாலு டாட்டு ரெண்டு டாட்டு ஈக்குவல் டு. சரிங்களா? அந்த மூணுத்துல எது இருந்தாலும் அதுக்கு பேர் விகித சமம். எதுவுமே சொல்லாம இந்த மாதிரி கூட கொடுப்பாங்க. இங்க பாருங்களா, இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு is to மூணு மற்றும் நாலு is to dash. So ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் மற்றும்னு கொடுத்தாலும் சரி, நான் ரெண்டு டாட் கொடுத்தாலும் சரி, நாலு டாட் கொடுத்தாலும் சரி, ஈக்குவல் டு கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் விகித சமம்னு அர்த்தம். சரிங்களா? அவங்களே கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ கடையும் கடையும் பெருக்கணும், இடையும் இடையும் பெருக்கணும். பெருக்கலாமா? ஸோ கடையும் கடையும் பெருக்கணும், பதினொன்னையும் அறுபத்தி ஆறையும் பெருக்கணும், ஈக்குவல் டு நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும். இடை இடையும் பெருக்கணும், எக்ஸையும் ஆறையும் நான் பெருக்கிட்டேன் ஈக்குவல் டு ஈக்குவல் டு கண்ணாண்ட. ஸோ எனக்கு இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. இப்போ ஆறு வந்து பெருக்கல் இருக்குது, ஈக்குவல் டு என்ன பண்ணா வகுத்துல மாறிடும். ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு. அப்போ பதினொன்று இன்ட்டு பதினொன்றுன்னு வருது. ஆக்சுவலி இதை பதினொன்று இன்ட்டு பதினொன்று பெருக்கலாம். ஆனால் இந்த ஆப்ஷனில் பாருங்களேன், ஆறு பதினொன்று பதினொன்று ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பதினொன்று ஸ்கொயர்னா ரெண்டு முறை பெருக்கத்தான் பதினொன்று ஸ்கொயர். அவங்க பெருக்கிற வேலையை கூட சொல்ல, ஜஸ்ட் பதினொன்று பதினொன்று ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரியானது. ரொம்ப ஈஸியாகவே கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? அடுத்தது ரெண்டு கமா அஞ்சு கமா எக்ஸ் கமா இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமம் இருப்பின் எக்ஸின் மதிப்பு. இது சிக்ஸ்த் நியூ புக்லையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க, எதையுமே மாத்தாதீங்க, ரெண்டு அஞ்சு எக்ஸ் இருபது அப்படின்னு வச்சு சொல்லிட்டாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் விகித சமம்ல இருக்கான். விகித சமம்னா இங்க ரெண்டு இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவுல ரெண்டு டாட் இருக்கணும், அதாவது ரெண்டு ரேஷியோவை மாத்திக்கணும். மாத்திட்டு நடுவுல நாலு டாட் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வைக்கணுமா சார்னா நீங்கள் வச்சா வைங்க, வைக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே நாலு நம்பர் எழுதிட்டு கடையும் கடையும் பெருங்க, இடை இடையும் பெருங்க, இவ்வளோதான். சரிங்களா? ஸோ எந் எந்த நம்பரையும் சேஞ்ச் பண்ணாதீங்க. இது விகித சமம்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாவே நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னு கேட்டால் அப்படியே நாலு நம்பர் எழுதிட்டீங்களா, கடைசி கடைசி பெருங்க, இடையில இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் வச்சுங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதா நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ போருங்க, ரெண்டு இன்ட்டு இருபது அப்படின்னு வருமா, ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எக்ஸ்ன்னு வந்துடும். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல் இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். கரெக்டா? அப்போ அஞ்சு இங்கே வந்துடும், பெருக்கல் இருக்கிற அஞ்சுங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு இருபது, ஒரு நாலு நாலு இன்னாங்க எட்டு தான் ஆன்சர். அவ்வளோதான், எட்டு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. அடுத்த கேள்வி. அடுத்ததுங்க பாருங்களேன், இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு கமா பதினாறு மற்றும் ஏழுக்கு நாலாவது விகித சமம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன பண்ணக்கூடாது, நாலு பதினாறு ஏழு நாலுன்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்க விகித சமம் கண்டுபிடிச்சா தப்பாயிடும். ஓகேவா சார்? அப்போ என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டாங்க பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக ஏ is to B நாலு டாட் வச்சு சி is to D, இதுதாங்க ஒரு விகித சமத்துக்கான ஃபார்மேட். ஃபார்மேட் இதான் விகித சமம்னா ஃபார்மேட். ஓகேவா? இந்த நடுவில் ரெண்டு டாட்டு நாலு டாட்டு ஈக்குவல் டு எது வேணாலும் வைக்கலாம். பட் இதான் விகித சமத்துக்கான ஃபார்மேட். இதுல இது முதல், இங்க பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க, நாலாவதுன்னு சொல்றாங்க இல்லையா, இது முதல், இது ரெண்டாவது, இது மூணாவது, இது நாலாவது. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏழு கமா பதினாறு மற்றும் ஏழுக்கு நாலாவது விகித சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்றேன், அங்க பாருங்க, அவங்க கொடுக்குற நம்பர்லாம் எழுதுறேன். நாலு, பதினாறு, அப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் நான் ஏழுக்கு நாலாவது, நாலாவதுனா அடுத்தது இந்த இடம், இந்த இடம் அவங்க எதுவுமே கொடுக்கல. ஸோ இந்த இடத்துல இருக்கிற நம்பரை கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? நாலாவது விகித சமம் காண்க அப்படின்றாங்க. அப்போ நாலாவதுன்னா இது நாலாவது பிளேஸ், இந்த இடத்துல இருக்கிற நம்பரை கண்டுபிடிங்க, அதை சொல்லியிருக்காங்க. சில கொஸ்டின்ல எக்ஸ்ன்னு கொடுப்பாங்க, இதுல உங்களுக்கு ட்விஸ்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்படி போடலாம், அதை அப்படியே எழுதலாமா? நாலு is to பதினாறு, நாலு டாட் வச்சுக்கிறேன், அதுக்கு அடுத்தது வந்து ஏழு is to X. இதைத்தான் நாலாவது விகித சமன் காண்கன்னு சொன்னாங்க. நான் அதை எக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ இதை எழுதிட்டா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும், புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம், கடையும் கடையும் பெருக்கலாம், இடையும் இடையும் பெருக்கலாம். அப்போது பதினாறு இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு நாலு இன்ட்டு எக்ஸு. ஸோ இப்போ இந்த பெருக்கல் இருக்கிற நாலு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். ஒரு நாலு நாலு நன்னாங்க பதினாறுன்னு வரும். நாலு ஏழு என்ன வரும், நாலு இருபத்தி எட்டு அப்படின்னு வந்துடும். ஆப்ஷன் இருபத்தெட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டால் அட்டகாசமாக இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கிளியரா புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது இங்க பாருங்க, இது வரைக்கும் பார்த்தது ஏதாவது ஒரு எண்ணை விடுபட்டுட்டு அதை கேட்டாங்க. இப்போ என்னன்னா இங்க பாருங்க, பின்வரும் விகிதங்களில் எது விகித சமமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் நியூ புக் பேக்ல இருக்கு. மேபி இந்த மாடல் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா இங்க பாருங்களேன், முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்டா அந்த எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டதால இந்த மாடல்ல கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? போடுங்க. இங்க பாருங்களேன், என்ன சொல்றாங்கன்னா எது விகித சமமா இருக்குது, பின்வரும் பின்வரும் விகிதங்களில் எது விகித சமமா இருக்கு. ஆக்சுவலி விகித சமம்னா என்ன தெரியுங்களா? சொல்றேன், இதுல நான் ஆப்ஷன் வச்சு சொன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் விகித சமம்னா என்ன அப்படின்னு. இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ மூணு is to அஞ்சு ஆறு is to பதினொன்னு கொடுத்துருக்காங்க. இது விகித சமம்னு சொன்னதால கடையும் கடையும் பெருக்கணும், இடி இடியும் பெருக்கணும். சரிங்களா? கடையும் கடையும் பெருங்க, அஞ்சு இது பதினொன்னையும் மூணையும் பெருக்குனா முப்பத்தி மூணு வரும். நான் வேணா ஒரு முறை பெருக்கிறேன். மூணு இன்ட்டு பதினொன்று ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு ஆறு. ஸோ கடையும் கடையும் பெருக்கணும், இடி இடியும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும். அதான் நம்ம ரூலு. ஸோ வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, பதினொன்று மூ மூணு என்ன வரும், முப்பத்தி மூணுன்னு வரும். ஐ ஆறு அஞ்சுன்னா வரும், ஆறு அஞ்சு முப்பதுன்னு வரும். இப்போ இது சமமாக பாருங்க, இந்த பக்கம் முப்பத்தி மூணுனா இங்கே முப்பத்தி மூணு வரணும், இல்லை இங்கே முப்பதுன்னா இங்கே முப்பது வரணும். ஆனால் ஒரு இடம் முப்பத்தி மூணு இன்னொரு இடம் முப்பதுன்னு வரத்தால் இது சமம் கிடையாது. அப்போ இது விகித சமம்னு இல்லை. அப்போ விகித சமம்னா கடையும் கடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் இடையிடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமாக இருக்கும். அதுதான் விகித சமம். இப்போ புரியுதுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை. இப்போ கிளியர் ஆயிடுச்சா உங்களுக்கு? ரைட்டு. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி, இது ஆப்ஷன் பி ரெண்டு is to மூணு ஒம்பது is to ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறேன், அதே மாதிரி தான் கடையும் கடையும் பெருங்க, இடி இடியும் பெருங்க.
நான் அப்படியே பெருக்கிட்டுமா டேரெக்டாக ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டுன்னு வரும். கடையும் கடையும் பெருக்குனா ஆறு ரெண்டு பெருக்குனா பன்னெண்டுன்னு வரும். ஈக்குவல் போட்டுக்கிறேன். ஒம்பது மூணு பதினெட்டுன்னு வரும். ஸோ இப்போ பாருங்க, இடை இடையும் பெருக்குனா ஒம்பது இல்லை ஒம்பது மூணு இல்லை ஒம்பது மூணு எஸ் எஸ் ஒம்பது மூணு பதினெட்டுன்னு வரும். கரெக்டாக? கரெக்ட். இப்போ இது வந்து சமமாக இருக்கான்னு கேட்டால் சமமாக இல்லை. ஏன்னா ரெண்டு பக்கம் பன்னெண்டுன்னு வரணும், இல்லை ரெண்டு பக்கம் பதினெட்டுன்னு வரணும். வெவ்வேறு நம்பர் வந்தால் இது சமம் கிடையாது. அப்போ இதுவும் விகித சமம் இல்லை. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். ரெண்டு இஸ்ட் அஞ்சு பத்து இஸ்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. கடையும் கடையும் பெருங்க, இடி இடியும் பெருங்க. கடையும் கடையும் பெருங்கன்னா இருபத்தஞ்சாவோட ரெண்டு பெருங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பதுன்னு வரும். கரெக்டாக? ஈக்குவல் டு இப்போ இடி இடியும் பெருங்க, ஐம்பது அஞ்சையும் பெருங்கன்னா இல்லை இல்லை பத்து அஞ்சையும் பெருங்கண்ணா கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறதால அப்படி வருது. பத்து அஞ்சையும் பெருங்கன்னா ஐம்பதுன்னு வரும். கரெக்டாக? ஸோ கடையும் கடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் இடையிடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமாக இருக்குது. அப்போது இதுதான் விகித சமம். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டக்குன்னு போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நீங்க வேணா ஆப்ஷன் டியை ட்ரை பண்ணி பாருங்க. மூணு இஸ்ட் ஒன்று ஒன்று இஸ்ட் மூணு வரவே வராது, ஈக்குவலாக வராது. ஓகேவா? கரெக்ட். அடுத்த கணக்கு. அடுத்தது இந்த கொஸ்டின் நீங்கள் ஹோம் ஒர்க் அப்புறங்களா இப்போ நான் சொன்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க. டேஷ் விகிதங்கள் விகித சமங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது எது விகித சமம்ல இருக்குன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ மூணு இஸ்ட்டு ரெண்டு மற்றும் முப்பது இஸ்ட்டு இருபது. ஸோ கடைங்கடையும் பெருங்க, இடி இடியும் பெருங்க, பிட்வீனில் ஈக்குவல் வைங்க. ரெண்டு பக்கம் சமமாக வந்தால் கரெக்டு. இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் பி வந்து பார்த்தீங்கன்னா நாலு இஸ்ட்டு முப்பது இருபது இஸ்ட்டு முப்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி வந்து நாலு இஸ்ட்டு ஆறு மற்றும் எண்பது இஸ்ட்டு நாற்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி வந்து ஆறு இஸ்ட்டு நாற்பத்தஞ்சு மற்றும் நாற்பது இஸ்ட்டு எண்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். ஃபைனல் கேள்வி, ஆறு is to X double நாலு டாட் ஒய் is to பதினஞ்சு கீழ்கண்ட விடைகளில் எந்த விடை எக்ஸுக்கும் ஒய்க்கும் முறையே பொருந்தாது அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா ஆறு is to X நாலு டாட்டு ஒய் is to பதினஞ்சு. நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லிட்டேன், ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ ஈக்குவல்ட்டோ வந்துட்டா அது ஒரு விகித சமம் அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டா? அப்படி பார்த்தா இப்போ நடுவில் அதாவது கடையும் கடையும் பெருக்கணும், இடி இடியும் பெருக்கணும். இதானே நம்ம ரூலு, அதை பிரகாரம் பெருக்கலாம். அப்போ ஆறையும் பதினஞ்சையும் பெருக்கிறேன் ஈக்குவல் டு எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கிறேன். கரெக்டா? கரெக்ட். இப்போ என்னன்னா இப்போ இந்த பக்கம் நமக்கு தெரியுது ஆறையும் பதினஞ்சையும் பெருங்களேன், பதினஞ்சும் பதினஞ்சும் முப்பது, முப்பது முப்பது அறுபது, நாலு வாட்டி போட்டால் அறுபதுன்னு வரும். ஆறு வாட்டி போட்டால் அறுபது ஆகிட ஒரு முப்பது கூட தொண்ணூறுன்னு வருதுங்க. ஸோ அப்போ இந்த பக்கம் தொண்ணூறு வருது. இப்போ எக்ஸையும் ஒய்யையும் நான் பெருக்குனா கண்டிப்பாக தொண்ணூறு தான் வரணும். அதுதான் விகித சமம். ஒருவேளை எது தொண்ணூறு வரலையோ அது விகித சமம் இல்லை, அது பொருந்தலை அப்படின்னு அர்த்தம். இப்போ புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? இப்போ ஆப்ஷனே எடுத்துங்க. ஒம்பது பத்துன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, எக்ஸோட வேல்யூ ஒம்பது, ஒய்யோட வேல்யூ பத்து. சரிங்களா? ரைட்டு. இப்போ இடை இடையும் பெருக்கணும்ல, அப்போ ஒம்போதையும் பத்தையும் பெருக்குனா தொண்ணூறுன்னு வரும். ஒம்போதையும் பத்தையும் பெருக்குனா தொண்ணூறு வருது. ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கம் சமமாக இருக்குது. அப்போ இது ஓகே, கரெக்ட், இது விகித சமனில் இருக்குது. ஆனால் இங்கே எது பொருந்தாதுன்னு தான் கேட்டாங்க. அப்போ ஆப்ஷன் பி எடுத்துங்க. மூணு முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணையும் முப்பதையும் பெருக்குங்க. மூணையும் முப்பதையும் பெருக்குனா மும்மூணு ஒம்பது தொண்ணூ தொண்ணூறுன்னு வருது. அப்போது ஆப்ஷன் பியும் தொண்ணூறு வரத்தால விகித சமன்ல இருக்கு. ஆப்ஷன் சி எடுத்துங்க, ரெண்டு நாற்பத்தஞ்சுன்னு இருக்குது. ஸோ ரெண்டையும் நாற்பத்தஞ்சு நான் பெருக்கிறேன். கரெக்டா? நாற்பத்தஞ்சு ரெண்டு முறை போட்டால் தொண்ணூறு வருது. அப்போ இதுவும் சரியா இருக்குது. அதுக்கடுத்தது ஃபைனலாக பத்து பத்துன்னு கொடுத்துருக்காங்க. பைத் பைத் நூறு வரும், தொண்ணூறு வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இவ்வளோதாங்க. ஸோ இந்த ஒம்பது கணக்கில் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த கணக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.